Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பூஜை அறைக்கு நிகரான அறை சமையல் அறை. இந்த அறையில பெண்கள் செய்யவே கூடாத தவறுகள் சிலவற்றை இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். annapoorani யும் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்யக்கூடிய இடம்தான் சமையலறை. சமையலறையில ஒரு சில விஷயங்களை நாம் கடைபிடித்து வந்தால் செல்வ செழிப்பு உண்டாகும், தர்த்திரியமானது நீங்கும், வளமான வாழ்வானது கிடை கிடைக்கும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலாவதாக சமையல் அறையில நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள். இன்றும் பல வீடுகள்ல உடைந்த பொருட்களை பயன்படுத்துவார்கள். அது போன்று பயன்படுத்தாதீர்கள். அதே போல சமையல் அறையில குப்பை தொட்டியை வைத்து அது துர்நாற்றம் வரும் வரை அதை சுத்தம் செய்யாமல் அப்படியே விட்டு விடுவது. அடுத்தபடியாக சமையல் அறையில இருக்கக்கூடிய அரிசி டப்பா. இந்த அரிசி டப்பாவுல நம்ம அரிசியை அளந்து போடுவதற்கு படி வைத்திருக்க வேண்டும். ஆனா அது இன்றைக்கு பல வீடுகள்ல காணாமலே போயிடுச்சு. ஒன்று, அளப்பதற்கு பிளாஸ்டிக்ல ஏதாவது ஒரு கிளாஸை வச்சிருக்கீங்க, இல்லைன்னா சில்வரால் செய்யப்பட்ட கிளாஸை வச்சிருக்கீங்க. அது மிகவும் தவறானது. உடனே அதை படியாக மாற்றுங்கள். அடுத்தபடியாக சமையல் அறையில வீடு துடைப்பதற்கென்று பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அல்லது சுத்தம் செய்ய பயன்படுத்தக்கூடிய அந்த திரவங்கள், இது போன்ற பொருட்களை வைத்திருப்பார்கள். அதையும் வைக்கக்கூடாது. வீடு துடைக்கக்கூடிய துணிகள் அனைத்தையும் அகற்றிவிட வேண்டும் சமையல் அறையிலிருந்து. அதே போல சமையல் அறையில வைக்கக்கூடாதது மிக முக்கியமாக மாத்திரைகள். இது போன்ற பொருட்களை நிச்சயமாக நம்ம சமையல் அறையில வைக்கக்கூடாது. அடுத்தபடியாக மிக முக்கியமாக பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த சமையல் கறி துணிய இரவு நேரத்துல துவைத்து சமையல் அறையிலேயே காய போடுவார்கள். அது கண்டிப்பாக செய்யக்கூடாது. எப்பொழுதுமே அந்த கறி துணியானது சுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு சிலர் எப்பொழுதுமே அது ஈர துணியாகவே வைத்திருப்பார்கள். அதை செய்யக்கூடாது. எப்பொழுதுமே அந்த மேடை துடைக்கக்கூடிய துணி வேறாக இருக்க வேண்டும். பாத்திரங்களை பிடித்து எடுக்கக்கூடிய கறி துணி வேறு துணியாக இருக்க வேண்டும். ஆனா ஒரு சிலர் எல்லாத்தையும் ஒரே துணியாக வைத்துக்கொண்டு மேடை துடைக்கிறதுக்கும் அதை பாத்திரங்களை பிடிப்பதற்குமே பயன்படுத்துவார்கள். இது இரண்டிற்கும் தனித்தனியான துணிகளை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். இன்று பலர் தங்களுடைய சமையலுக்காக பலவிதமான பாத்திரங்களை பயன்படுத்துறாங்க.
அதுல இரும்பு பொருட்களை அதிகமாக பயன்படுத்தாதீர்கள். ஏற்கனவே தோசைக்கல்லு, பணியார சட்டி இது போன்றவற்றை இரும்புல வைத்து கொண்டாலும் ஒரு சிலர் அதிகப்படியான இரும்பு பாத்திரங்களை பயன்படுத்துவார்கள். அதை தவிர்ப்பது நல்லது. பெரும்பாலான அந்த காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரங்களை தான் சமையலுக்கு பயன்படுத்தி வந்தார்கள். அதனால இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்தோலியம், நான்ஸ்டிக் இது போன்றவற்றையும் நாம் தவிர்த்து விடுவது நல்லது. மிக முக்கியமாக தவிர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அலுமினிய பாத்திரங்கள். அந்த அலுமினியம் அப்படின்ற உலோகம் ராகு பகவானுக்கு சொந்தமான உலோகமாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக அந்த அலுமினிய பாத்திரத்துல பால் காய்ச்சி வைக்கவே கூடாது. அலுமினிய பாத்திரத்துல சாதம் வடித்து சாப்பிடுவதை தவிர்த்து விட வேண்டும். இப்படி செய்தால் கட்டாயம் வீட்டில் தொடர்ந்து கஷ்டங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். பண கஷ்டமும் இருந்துகிட்டே இருக்கும். வறுமையானது வாட்டி வதைக்கும். ஒருவேளை வேற வழி இல்லாம இந்த அலுமினிய பாத்திரத்துல சாதத்தை சமைப்பவர்களாக இருந்தால் சாதத்தை வடித்து உடனே அதை வேறு பாத்திரத்திற்கு மாற்றி விடுங்கள். அடுத்தபடியாக நம்ம பயன்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பொருள் தோசைக்கல். இந்த தோசைக்கல் போன்ற ரொம்பவே அதிக கனமுள்ள பாத்திரங்களை எப்பொழுதுமே அடுப்பிலேயே வைத்திருக்க கூடாது. அதிக எடையுள்ள இரும்பு சட்டியை வச்சு அதுல எண்ணெய் ஊற்றி சமைத்து விட்டு அந்த எண்ணெயோடையே அந்த பாத்திரத்தை அடுப்பிற்கு மேலேயே வைத்து விடுவார்கள். அதுவும் ரொம்ப தவறானது. எப்பொழுதுமே சமைத்து முடித்தவுடன் அந்தந்த பாத்திரங்களை அடுப்பிலிருந்து கீழே இறக்கி வைத்து விடுவதுதான் நல்லது. ஒரு சிலருக்கு தோசைக்கல்லை கழுவினால் அது சரியா அடுத்த தடவைக்கு நம்மளுக்கு தோசை ஊற்ற வராது அப்படின்ற எண்ணம் இருக்கும். இருந்தாலும் அதை ஒரு சுத்தமான துணியில துடைத்து தோசை ஊற்றிய உடனே அந்த கனமான தோசைக்கல்லை எடுத்து ஒரு இடத்துல தனியாக வைத்து விடுங்கள். அடுப்பு மேலேயே வைக்க கூடாது. இது ரொம்பவே முக்கியமானது. எப்பொழுதுமே இரவு நேரங்கள்ல சமைத்து முடித்த பிறகு, வேலையெல்லாம் முடித்த பிறகு அடுப்பை துடைத்து அடுப்பிற்கு மேல எந்த விதமான பாத்திரங்களை வைக்காதவாறு பார்த்து கொள்ளுங்கள். அடுப்பு எப்பொழுதுமே காலியாக தான் இருக்க வேண்டும். சமைக்கும் பொழுது மட்டுமே அந்த பாத்திரங்களை அடுப்பின் மீது வைத்து சமைக்க வேண்டும். மற்ற நேரங்கள்ல எடை அதிகமோ அல்லது சமைத்த பாத்திரங்களை அப்படியே அடுப்பிற்கு மேலே வைக்காதீர்கள். இப்படிப்பட்ட ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை நாம் பின்பற்றினால் வீட்டில் நிச்சயமாக நல்ல மாறுதல்கள் தெரியும். முயற்சி செய்து பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் இதை செய்ய வேண்டும். அதனால நீங்க கவனமாக இருந்து உங்கள் குடும்பம் மேம்பாட்டிற்காக, உங்கள் குடும்பம் செல்வ செழிப்பாக வாழ வேண்டும் என்றால் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடத்துல நாம் செய்தோமே என்றால் நிச்சயமாக அவளுடைய பேரருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.